அழிவு காலம் நெருங்கிச்சு போலக்கு செந்தில் பாலாஜிக்கு. ஏதோ கொங்கு மண்டலத்துல ராஜா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல கூஜா தூக்கிடுவாருன்னு தெரியாம இருக்கிறார் போலக்கு. கொங்கு மண்டலத்துல தேமுதிக வைச்ச பிளக்ஸு போர்டுகளை அகற்றுறது, கல்யாண மண்டபத்துக்கு அனுமதி கொடுக்காம இருக்கிறது போன்ற பல்வேறு செயல்களை செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது இப்படித்தான் 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தேமுதிக ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் ஒழிக்கணும்னு நினைச்சாரு. கடைசியில 10 ஆண்டுகள் அரியணையில ஏற முடியாம தம்பி விஜயகாந்த் என்னுடன் பழம் நழுவி பால்ல விழுந்தார். யாரு? இன்னைக்கு நீ ஏத்திருக்கிற தலைவர் கலைஞர். அதே போல ஜெயலலிதா எங்களை ஒழிக்க வேண்டும் என்று எங்களுக்கு அனுமதி தராம எங்களை தடியடி நடத்தி பல இடங்கள்ல குண்டாசு போட வச்ச ஜெயலலிதா அக்ரவார சிறையில முதலமைச்சரா இருக்கும் போதே உள்ள போனாங்க. இன்னைக்கு பாமக நிலையை பாரு. பாமக நிலையை பார்த்து கொஞ்சமாவது திருந்து எங்களை தொடணுன்றவனுக்கு வரலாறே இருக்காது. அதுதான் எங்கள் சரித்திரமே. தெய்வமும் மக்கள்.